சென்ற வார தினத்தில் இந்த புனிதமான ரஜப மாதத்தில் பரக்கத்தை குறிவைத்து நம்முடைய துஆக்கள் அமைய வேண்டும் என்று நாம் சொன்னோம். ஒரு மோமின் அதிகம் எதிர்பார்க்கக்கூடியது பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், வாழ்வில், குடும்பத்தில், குழந்தைகளில் பரக்கத். இந்த பரக்கத் என்பது அதிகத்தை காட்டக்கூடியது என்பதை விட நிறைவை காட்டக்கூடியது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதிகம் என்பதை ஒரு மூமின் ஆசைப்பட்டானேயானால் அதிலே உள்ள கேடுகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்கலாம். பரக்கத் என்பது நிறைவான ஒன்று. அது குறைவாக இருந்தாலும் மன நிறைவை ஏற்படுத்தக்கூடியதுக்குத்தான் பரக்கத். சகோதரர்களே, அதிகம் அதிகம் அலைவாய்ந்து கொண்டு நிறைய சம்பாதிக்க வேண்டும், நிறைய பொன்னும் பொருளும் சேர்க்க வேண்டும், நிறைய ஆசை, நிறைய பேராசை என்று வரும்போது மனிதனுடைய வாழ்க்கை அழிவை நோக்கி, பாதாளத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பேராசையை பற்றி பெரு குறிப்பிடும் போது அதிகம் நாம் போதக்கூடிய சூரத்து அத்தகாசுரு சுராவிலே அல் ஹாக்கு முத்தகாசுரு ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், அதிகம் பெற வேண்டும், அதிகம் பேராசைப்பட வேண்டும், அதிகம் அடைய வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம் உன்னை உன்னுடைய ரப்பிடம் இருந்து திருப்பி விட்டது, மாற்றி விட்டது. எதுவரை என்றால் நீ இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய தருணம் எப்போது வரும் என்றால், நீ எப்போது கபருக்கு செல்கிறாயோ அப்போது வரைக்கும் அந்த ஆசை உன்னை பிடித்து ஆட்டுகிறது என்று அந்த பேராசையை சாடுவான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல இப்னு ஹிஷாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்னு ஹிசாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஹசரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்தார். வந்து யா ரசூலல்லாஹ், எனக்கு உதவுங்கள் என்று கேட்பார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தேவையான சில திருகங்களையோ அல்லது பொருட்களையோ கொடுப்பார்கள். இன்னும் வேண்டும் என்று கேட்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து முடிச்ச பிறகு திருப்பி என்ன செய்வார்னா இன்னும் வேண்டும் என்று கேட்பார். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு தருவார்கள். அப்ப கண்கள்ல தெரியக்கூடிய அந்த பேராசையினுடைய தாக்கத்தை வந்து பார்ப்பாங்க. ஒரு ஒரு மனிதனுடைய பார்வையை வைத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் நடத்துவாங்க. ஒரு மனிதனுடைய பேச்சை வைத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞானம் கொடுப்பாங்க. அந்த ஒரு அடிப்படையில அவருடைய பார்வையில் தெரிந்த அந்த பேராசை, அந்த பார்வையில் தெரிந்த அந்த உலகத்தின் மீதுள்ள மோகத்தை உடனடியாக வேரோடு களைய வேண்டும் என்று உறுதி பூண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ஹக்கீம் இப்னு ஹிசாம், ஓ ஹக்கீம் இப்னு ஹிசாமே, இன்ன ஹாதல் மால, நிச்சயமாக இந்த அழியக்கூடிய செல்வம் இருக்கிறதல்லவா, ஹுல்வத்துன் ஹலிரத்துன், அது வந்து ரொம்ப இன்பத்தை தரக்கூடியதாக, ரொம்ப உள்ளத்துக்கு ஒரு பெரிய அளவுக்கு பசுமை பெற்றதாகத்தான் இருக்கிறது. ஃபமன் அகதஹு பி சிஹாவத்தி நஃப்ஸின், எவன் ஒருவன் போதும் என்ற மனதோடு செல்வத்தை அவன் எடுத்துக்கொண்டானேயானால் பூரிக லஹு ஃபீஹி, அதன் மீது பரக்கச் செய்யப்படும். இப்னு ஹிசாம், அதன் மீது பரக்கத் செய்யப்படும். வமன் அகதஹு பி இஸ்ராஃபி நஃப்ஸின், ஆனா உள்ளத்துல பேராசையோடு அந்த உள்ளம் அமைதி அடையாமல் வேண்டும் வேண்டும் என்ற ஹவா பிடித்து பேய் போல அலைந்தானேயானால் லம் யுபாரகு லஹு, அதுல எந்த காலத்திலும் லம் யுபாரகு லஹு, அதுல எந்த காலத்திலும் பரக்கச் செய்யப்படாது அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த சஹாபிக்கு வந்த பாடத்தை பார்க்கணுமே, படிப்பினையை பார்க்கணுமே, அந்த சஹாபிக்கு வந்த விழிப்புணர்வை பார்க்கணுமே. அவர் சொன்னாரு, வல்லதி பஅதக பில் ஹக், உங்களை உண்மையை கொண்டு அனுப்பிய அந்த இறைவனின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் யா ரசூலல்லாஹ், லா அர்ஸஉ அஹதன் பஅதக ஷையன் ஹத்தா உஃபாரிகத் துன்யா. உங்களுக்கு பிறகு இப்ப நான் உங்கள்ட்ட வாங்கியிருக்கேன் இல்லையா, உங்கள்ட்ட பேராசையோடு நான் கேட்டு நான் பெற்றிருக்கிறேன் இல்லையா, திருப்பியும் கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். கொடுத்துட்டு தான் அட்வைஸ் பண்ணாங்க. ரெண்டாவது கேட்ட உடனே அவங்க அட்வைஸ் பண்ணல, கொடுத்த பிறகுதான் அவர் கண்கள்ல தெரிஞ்ச துனியாவின் மோகத்தை கண்டு அவரை களைந்தார்கள், அவருடைய அந்த பாவத்தை களைந்தார்கள். அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, உங்களை அனுப்பியவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், உங்களுக்கு பிறகு வேறு யாரிடத்திலும் இந்த இப்னு ஹிசாம் கேட்கவே மாட்டான், ஹக்கீம் கேட்கவே மாட்டான் என்று அந்த ஹக்கீம் அவர்கள் என்ன செய்யறாங்க என்று சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சத்திய பிரமாணம் செய்தார்கள். சத்திய பிரமாணம் செய்தார்கள். சத்திய பிரமாணத்தோடு நிறுத்தவில்லை சகோதரர்களே, அதை வலுவாக பற்றி பிடித்தார். அந்த ஹக்கீம் வலுவாக பற்றி பிடித்தார். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வந்தது. ஹஸரத் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு ஜக்காத்தை, ஏன்னா இப்னு ஹக்கீம் வந்து கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்சு ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சதக் ஜக்காத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க, வாங்கிக்கோன்னு சொல்லி. அவர் சொன்னாரு, இல்ல நான் வாங்க மாட்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறு யாரிடத்திலும் கேட்க கூடாதுன்றதுல நான் உறுதியா இருக்கிறேன், நான் வாங்க மாட்டேன்ட்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கஷ்டப்படுறப்பா வாங்கி கொண்டாங்க, வாங்கவே மாட்டேன்ட்டார். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாங்க. அதுக்கப்புறமா ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வந்தது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு மனது, அவங்க சாதாரணமாவே உமர் ரலியல்லாஹுடைய மனது வந்து இருப்பு கொள்ளாது, எளியவர்களை கண்டா ஏழைகளை கண்டா இறங்கிடும். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் கண்டிஷனாவே சொல்றாங்க, ஹக்கீமே நீ வாங்கிக்கோ, ஜக்காத்தை வாங்கிக்கோ, உனக்குள்ள ஹக்கத்தானப்பா தர்றோம் வாங்கிக்கோண்டு. நான் வாங்கவே மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டார். நான் வாங்கவே முடியாது என்று சொல்லிவிட்டார். அன்பிற்குரியவர்களே, அதற்கு பிறகு அவருடைய மரணம் வரைக்கும் அல்லாஹ்வின் மீது அவர் எப்படி ஆணையிட்டாரோ அந்த ஆணையை பற்றி பிடித்து உத்தமனாக மான மரியாதை உள்ளவனாக சொல்வார்கள் அல்லவா, கஸ்தூரி மானை போல என்று. அந்த கஸ்தூரி மான் மானத்தோடு இருக்கிறதோ இல்லையோ என்பது தெரியாது, ஆனால் தன்மானம் மிக்கவர்களாக சுய கௌரவ கௌரவத்தோடு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் ஹஸரத் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா. எதற்காக சொல்கிறேன் சகோதரர்களே, பேராசை என்பது பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும், மனித வாழ்க்கையின் அமைதியை குலைக்கும், நிம்மதியான தூக்கத்தை தராது, நிம்மதியான இல்லறத்தை தராது, தாம்பத்திய வாழ்க்கையை கூட கேள்விக்குறியாக ஆக்கிவிடக்கூடிய ஒரு அபாயம் இந்த பேராசையில் இருக்கிறது என்று சொன்னால் நம்புகிறீர்களா?
தாம்பத்திய வாழ்க்கையை கூட சூனியமாக்கிவிடும். சரியான செக்ஸ் இருக்காது, மனைவி மக்களோட சரியான ஒரு இன்பம் இருக்காது, மனைவி மக்களோட ஆனந்தமா பேசக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஏன்னா பணம் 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 என்று பேயாக அலையும் போது யதார்த்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை கூட அனுபவிக்க முடியாத ஒரு அபாக்கியவனாக அவன் மாறி விடுகிறான். சகோதரர்களே, இந்த உலகத்தில் பாருங்க, பிசினஸ் பிசினஸ் பேயா அலையிறவன் மனைவி வாடி வதங்கியிருப்பா. உண்மையை சொல்றதாக இருந்தா வாடி வதங்கியிருப்பா. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல பரி பிடிமானம் உள்ள பெண்ணா இருந்தா பரவாயில்ல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல பிடிமானம் இல்லாதவளா இருந்தா இவன் பணம் பன்னெண்டு பேயா அலைஞ்சுகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவ வேறு வகையாக தவறான ஒரு காரியத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அலைபவளாக மாறிவிடுகிறாள். இன்னைக்கு பல குடும்பங்கள் இப்படி தத்தளிப்ப காரணம் தத்தளிக்க காரணம் பேராசை, பணத்தின் மீதுள்ள அதிகப்படியான மோகம். சகோதரர்கள், அதிகப்படியான மோகம். அதனால்தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். உன்னை கபர்ல கொண்டு போடுகின்ற வரைக்கும் இந்த பேராசை உன்னை விட்டு ஒழியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். அதனால வாழ்க்கையில சில விஷயங்களை கொடுத்து தான் ஆகணும். பிள்ளைகளுக்கு உண்டான அன்பை கொடுத்து தான் ஆகணும். நான் பணம் பன்னெண்டு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல நான் இருக்கிறேன்னு சொன்னா அந்த ஆசையில் அல்லாஹ் பரக்கச் செய்வான். அல்லாஹ் அல்லாண்டு அலையிறேன், பேராசை பிடிச்சி அலையிறேன்னு சொன்னா அந்த காதலை எப்படி கொடுப்பானே சொல்ல முடியாது. பொண்டாட்டியே பலி விடுவா. அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறாங்க, என் கணவர் அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறாங்க, அவங்கள டிஸ்ட அதையே கூட மார்க்கம் தடுக்கிறது. அதையே கூட என்ன செய்கிறது? நாலு மாதம் அல்லாஹ்வுடைய ஜிஹாதுல இருக்க வைப்பாங்க. அதற்கு உமர் நாலு மாதம் ஆயிடுச்சா ஓடிட்டு அப்படின்றுவாங்க. வீட்டுக்கு போ, போயிட்டு வா, வீட்டுக்கு போ, ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வா. இல்ல நான் அல்லாஹ்வுடைய பாதையில, நீ அல்லாஹ்வுடைய பாதையில இருந்தது போதும்பா, போயிட்டு வா, நீ போயிட்டு அதுக்கப்புறம் வா. வாழ்க்கை ரொம்ப முக்கியம். உன் மனைவிக்குள்ள ஹக்கு முக்கியம், உன் மக்களுக்குள்ள ஹக்கு முக்கியம், உனக்குண்டு உள்ள சில இன்பங்கள் முக்கியம், போயிட்டு வா. கற்பொழுக்கத்தோட நீ வாழணும்னு சொன்னா, நீ உண்மையான ஒரு மூமினாக ஒரு தர ஒரு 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 நல்ல ஒரு நிலைமையில நீ இருக்கணும்னு சொன்னா, நீ குடும்பத்தாரோடு சென்று திரும்ப மீண்ட வா, மீண்டு வா அப்படின்னு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு வலுக்கட்டாயம் முடித்து தள்ளி விடுவாங்களாம். அன்பிற்குரியவர்களே, அப்ப பேராசை என்பது ரொம்ப பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பேராசை கொள்வதை கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில பல நேரங்களில் ஒரு குடும்பத்திற்காகவும் ஹக்குன்னு சொல்லி ஒதுக்கி தந்திருக்கிறானா இல்லையா? இல்லறத்திற்குன்னு சொல்லி சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறானா இல்லையா? அன்பிற்குரியவர்களை, அதை நம்ம மறக்க கூடாது. பரக்கத்திற்கு எதிரானது பேராசை, பரக்கத்தை நாசமாக்கிவிடும். ஒரு மனிதனுடைய ஆசை பரக்கத், ஒரு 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 உபயோகமான அவசியமான ஒன்றை தேடி ஒருத்தன் அலையிறான்னு சொன்னா அதுல பரக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துகிறான். அதுக்காக அது குறைவா இருந்தாலும் சரிதான், நிறைவா இருந்தாலும் நிறைய இருந்தாலும் சரிதான், அதுல வந்து அவசியம் இருக்கு.
ஒரு உயிரை காக்கிறதுக்கு மருத்துவம் தேவைப்படுது. அந்த மருத்துவத்திற்கு பல லட்சங்கள் தேவைப்படும். அந்த பல லட்சங்களை புரட்டுறதுக்கு பேயா அலையிறான். அதுல பரக்கத்து கொடுப்பான் அல்லாஹ். ஏன்னா உயிரை காப்பாத்தணும். தன் பொண்டாட்டி உயிரை காப்பாத்துறதுக்காக துடிக்கிறான், தன் பெற்றோர்களுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு துடிக்கிறான், தன் மனைவி மக்கள் கண்ணியமாக வாழ வேண்டும் என்று துடிக்கிறான். அதுக்காக அவன் அலைகிறான், அதுக்காக அவன் உழைக்கிறான்னு சொன்னா அந்த உழைப்பில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இறைவன் அவசியம் இல்லாமல் அவசியம் இல்லாமல் அவனை மாதிரி வீடு கட்டணும், இவனை மாதிரி வீடு கட்டணும், அவனை மாதிரி கார் வாங்கணும், இவனை மாதிரி கார் வாங்கணும், அவனை மாதிரி சட்டா சட்ட சொக்கா போட்டுக்கிட்டு வெளியில நான் பெரிய கௌரவதையா அலையணும் அப்படின்ற இந்த உலகத்தின் நோக்கத்தை வைத்து ஒருவன் அவன மாதிரி இவன மாதிரி என்று அந்த காரூனை பார்த்து வாயை பிளந்து நின்றார்களே மூடர்கள், அதே போல வாயை பிளந்து கொண்டு அலைந்தானே ஆனால் அந்த ஆசையில் அல்லாஹ் மண்ணள்ளி போடுகிறான். சகோதரர்களே, முதலில் குறிவைப்பது அவனுடைய ஆரோக்கியத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. எல்லா மூமினுக்கும் ஆசை என்பது இருக்கும். எல்லா மூமினுக்கும் ஆசையிலிருந்து அப்பாற்பட்டது கிடையாது. எல்லாருமே தான் அழகா இருக்கணும்னு விரும்புவான், தன் ட்ரெஸ் நீட்டா இருக்கணும்னு சொல்லி விரும்புவான், தன்னுடைய செருப்பு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு விரும்புவான், தன் வீடு ஓரளவுக்கு ராகத்தான முறையில் இருக்கணும்னு சொல்லி விரும்புவான். இதெல்லாம் ஆசை, இதெல்லாம் அன்பா, இதெல்லாம் வந்து அல்லாவிற்கு அகப்பட்டது, அல்லாவின் அரவணைப்புக்கு உட்பட்டது. ஆனால் வீடு இவ்வளவு இருந்தா போதும், ஆனா வீடை நான் டாம்பிகமா கட்டி எல்லாரையும் போல எல்லாரையும் விட மேலாக நான் அந்த உலகத்துல வாழ்வேன் அப்படின்ற கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து ஒருத்தன் அலைகிறான்னு சொன்னா அந்த அலைதலுக்கு பேர் தான் பேராசை. சகோதரர்களே, உபயோகம் இல்லாத, அவசியம் இல்லாத, அவன் மார்க்கத்திற்கும் அவன் துன்யாவிற்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஆசைகளை ஒருவன் வளர்த்து கொண்டானேயானால் அதற்கு பேர் தான் பேராசை என்று வர்ணிக்கப்படுகிறது. முகமது ரசூலுல்லாஹ் அந்த பேராசையைத்தான் கண்டித்தார்கள் சகோதரர்களே. சையதுனா உமர் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய மகான் அவருங்க. இந்த உலகத்துல எனக்கு பிறகு நபி இல்ல, ஒருவேளை நபியாக ஆக்கணும்னு சொன்னா உமர் அல்லாஹ் ஆக்கியிருப்பான்னு சொல்றதுல எவ்வளவு பெரிய வேல்யூபிள் வார்த்தை. உமர் ரலியல்லாஹுக்கு வஜீபனம் போய்கிட்டு இருந்துச்சு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்துல அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்களோ அதே போல தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்க விடி பத்தல, குடும்பத்துக்கு பத்தல, ரொம்ப கஷ்டப்பட்டார். வெளியில சொல்றவரும் கிடையாது, யார் போய் சொன்னாலும் கோபமும் வந்துடும். அதனால எல்லா சஹாபாக்களும் சொல்வதற்கு தயங்கினாங்க, வீட்டுல கஷ்டமா இருக்குதே. ஏன்னா சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பெரும் பெரும் ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு செல்லும் போது பெரும் மன்னர்களை சந்திக்கும் போதெல்லாம் கிழிஞ்ச ஆடையை போட்டு போவாங்க. எவ்வளவு பெரிய பா இருப்பாருங்க, கிழிஞ்ச ஆடைய யதார்த்தமா வீட்டுக்குள்ள இருக்கும் போது போடுறதுக்கே நம்ம யோசிப்போம். பெரிய பெரிய ஆட்களை போய் விஐபிஸ போய் பார்க்கும்போது நம்முடைய ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கும், நீட்டா போவோம். நான் பெரிய ஆளை பார்க்க போறேன், எம்எல்ஏ பார்க்க போறேன், எங்க ஊர் ஹாஜியாரை பார்க்க போறேன், எங்க ஊர் தலைவரை பார்க்க போறேன், ட்ரெஸ்னஸ் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி யோசிப்போம். ஆனா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அதுக்காக மெனக்கிடவே மாட்டாங்க. எவ்வளவு பெரிய டாடா பிர்லா போய் பார்த்தாக இருந்தா பாக்குறதாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள பிராக்டிக்கல் ஆடை என்னன்னு சொன்னா ஒட்டு போட்ட ஆடை இருந்துச்சுன்னா ஒட்டு போட்ட ஆடையை போட்டு போவாங்க. உயர்ந்த ஆடையும் போட்டிருக்கிறாங்க, ஒட்டு போட்ட ஆடையும் போடுவாங்க, ஒட்டு போட்ட ஆடையிலும் போவாங்க.
இது பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துச்சு, முக்கியமாக சில சஹாபாக்களுக்கு. சையதுனா தல்ஹா ரலியல்லாஹு, சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு, சையதுனா அலி ரலியல்லாஹு, சையதுனா ஜுபைர் ரலியல்லாஹு போன்றவர்களுக்கெல்லாம் பெரும் வேதனையை ஏற்படுத்தியது. அவங்கெல்லாம் போய் கேட்கறதுக்கு பயம், சம்பளத்தை கூட்டி உங்களுக்கு தரட்டுமான்னு கேட்கறதுக்கு நம்மெல்லாம் கேட்கிறோம், ஹாஜியார் பத்தல ஹாஜியார் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். எங்க அங்க கேட்டா தப்பா நம்மளுக்கு பாஞ்சிருமோன்னு சொல்லி இவங்க யாரை தூது அனுப்புறாங்கண்டா, அவங்களுடைய மகளார் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க இல்லையா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய மகளாருமான ஹப்சா ரலியல்லாஹு அவங்கள தூது அனுப்புறாங்க. ஹப்சா நாயகி போறாங்க. பாப்பா அஸ்ஸலாமு அலைக்கும், என்ன அம்மான்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. பாப்பா உங்களுக்குள்ள அந்த ஹக்கை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல வந்து சரியா வந்துச்சு, இப்போ உங்களுக்கு தேவைகள் அதிகமா இருக்குதுன்றதுனால சம்பளத்தை கூட்டி கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஆஹ் வந்து கேட்கறாங்க, நீங்க அதுல என்ன அபிப்பிராயம் படுறீங்க? வந்துச்சு பாருங்க கோபம், வந்துச்சு பாருங்க கோபம். ரசூலோடு வாழ்ந்த வாழ்க்கையை நீ மறந்துட்டியான்னு சொல்லி கேட்டாங்க. எடுத்த எடுப்புல என்ன கேட்டாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் தானே நீ, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ பார்த்திருக்கியா? அவங்க பட்ட கஷ்டங்கள் உனக்கு தெரியுமா? அருமை மகளே, உனக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேள். நெருக்கமான மூன்று நண்பர்கள் பயணம் செய்தனர். அதிலே முதலாம் அவர் தன் லட்சியத்தை நோக்கி பயணம் செய்தார். சாப்பாட்டோடு என்ன செஞ்சாரு? அந்த இலக்கை அடையணும்னு பயணம் செஞ்சாரு, போய் அடைஞ்சிட்டார். அதற்கு அடுத்து வந்த அவருடைய நெருங்கிய நண்பர் தன் நண்பர் போன பாதையிலேயே போனார், அவரும் போய் லட்சியத்தை அடைஞ்சிட்டார். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அப்படி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் சொன்னது ரசூலுல்லாஹ்வை, ரெண்டாவது சொன்னது அபூபக்கரை, மூன்றாவது அவருடைய நெருங்கிய நண்பர். அந்த ரெண்டு பேருடைய சரியான பாதை அல்லவா தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை தவிர்த்து வேறு பாதையை தேர்ந்தெடுத்தால் அது நட்புக்கு இலக்கணமா, சத்தியத்திற்கு கட்டுப்படுமா அது என்று தன் மகளையே மலைக்க வைத்தார்களாம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு. எவ்வளவு பெரிய பெருமகனார் பாருங்கள் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பெருமகனார் பாருங்கள் சகோதரர்களே. ஆக மொத்தத்தில் இந்த சஹாபாக்கள் தம்முடைய வாழ்க்கையிலே ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசையை பேராசையாக மாற மாற விடாமல் தன்னுடைய நஃப்ஸ வந்து தஸ்கியத் பண்ணி தன்னுடைய நஃப்ஸ மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி போதுமென்ற இத்மினானோடு அவர்கள் வாழ்ந்தார்கள், கனாத்தோடு வாழ்ந்தார்கள், போதுமென்ற மனதோடு வாழ்ந்தார்கள். அந்த தன்மை இருந்துட்டா நம்ம மான மரியாதையெல்லாம் விடணுன்ற அவசியமே இல்லை. ஒருத்த முன்னாடி போய் கூனி குறுகி நின்று அப்படியே தலை குனிஞ்சு நிற்கணுன்ற அவசியமே இல்லை. தன்னிறைவு பெற்ற மனிதர்களை நீங்கள் பார்க்கும் போது அவர்கள் யாரிடத்திலும் தலை சாய்த்தது கிடையாது. ஓடான்னு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு ஆசை இருந்தா உன்கிட்ட வரணும், எனக்கு ஆசையே கிடையாது, எனக்கு ஆசையே கிடையாது. அப்படி இருக்கும்போது உனக்கு நான் அடிபணியணும்? நான் என்ன படைத்த ரப்புக்கு அடிபணிவேன், அவன் தருவான்டா எனக்கு. நேத்து கூட ஒரு ஆலிம் சொன்னார், மௌலானா இதுக்கு எல்லாத்துக்கும் பொருளாதாரம் தானே காரணமா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்படி சொல்லாத தம்பின்றார்.
என்னை பார்த்து சொன்னார், அப்படி சொல்லாத, அல்லாஹுடைய அந்த இரையச்சமும் தக்வாவும் ஒரு மனிதனுக்கு வாய்க்க பெற்றதுன்னு வச்சுக்கேன், அதுல அவனுக்கு செல்வம், பெரும் செல்வத்தை அல்லாஹ் தருகிறான். நீ நினைச்சா நினைச்சுக்கோ. முந்தா நாள் ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து உதவி கேட்டார். ரெண்டே நாள்ல இருபதாயிரம் ரூபாய் பிரட்டி கொடுத்துட்டேன். இது என்னால சாத்தியப்பட்டுச்சுன்னு நினைக்கிறியா? இல்ல, என்னை படைத்த ரப்பால சாத்தியப்பட்டது. அவன் உள்ளத்தை கரைய வைத்து, கல்லெஞ்ச காரனையும் கருணைப்பட வைத்து என் கைகளில் தரான் தர வைத்தான். அதன் மூலமாக அந்த ஏழையின் தேவையை நான் நிவர்த்தி பண்ணேன் அந்த மூத்த ஆலிம் சொல்லும் போது என் மனமெல்லாம் நெகிழ்ந்தது. எவ்வளவு பெரிய பரக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை நோக்கியவனுக்கு, தன்னை எதிர்பார்ப்பவனுக்கு தருகிறான் என்ற அந்த பேருண்மையை அவரின் மூலமாக நான் புரிய வந்தேன். சகோதரர்களே, அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, பேராசை பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு பல சான்றுகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. காரூன் என்ற அழிவு அழிந்த காரணமே பேராசையினால. நிறைய சேர்க்கணும். அவனுடைய பேராசையின் எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது, அவன் கஜானா இருக்குது பாருங்க, அவன் உண்டியல், அவன் போட்டிருக்கிற காசு பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டகம், அந்த பெட்டகத்தின் சாவியை மூன்று ஒட்டகங்கள் சுமக்குமா? அந்த பெட்டகத்தின் சாவியை மூன்று ஒட்டகங்கள் சுமக்குமாம் சகோதரர்களே. கடைசியில் அவன் அழிந்தது எப்படி? அவன் அழிந்து பூமியில் புதையுண்டு போய்கொண்டே இருக்கிறான் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அது மட்டுமல்ல, அவன் தலை மீது குப்பைகள் போடப்படுகிறது, அவன் இறந்த பகுதியில் பெரிய அளவுக்கு கழிவுகளை கொட்டப்படுகிறது என்று சொல்கிறார்கள். ஈஜிப்ட் என்று நினைக்கிறேன். அவன் வாழ்ந்த பகுதியிலே அங்கு இருக்கக்கூடிய சுற்றுவட்டார மக்களின் கழிவுகள், குப்பைகளை அந்த இடத்தில் போடும்போது அடுத்த நாள் மறைஞ்சே போயிடுது. அதனால கொண்டு வந்து கொட்டுறோண்டு அத்தனையும் சுமந்துட்டு போறான். கடைசியில பேராசைக்காரனுக்கு வந்த கதி இதுதான் சகோதரர்களே. அதனால் ஆசைப்படுவோம், வாழ்க்கையில் கண்ணியமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவோம், தான் பெற்ற பிள்ளைகள் மானத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவோம், நமக்கு இயல்பாக அடிப்படையாக ஒரு அழகான வீடு வேண்டும் என்று ஆசைப்படுவோம். ஆனால் ஆடம்பரமான வீடு வேண்டும், இவனைப் போல வாழ வேண்டும் என்று காரூனை முன்வைத்தது போல, அந்த காரூனை அந்த முட்டாள்கள் அடையாளமாக முன்வைத்ததை போல, எவனோ ஒரு பணக்காரன் எம்எல்ஏ நடிகன் வாழ்றான், அவன மாதிரி நான் வாழணும்னு சொன்னா அந்த ஆசையிலும் அல்லாஹ் நாசத்தை தருகிறான், அந்த எண்ணத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை துண்டித்து விடுகிறான். சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆசைக்கும் பேராசைக்கும் புரிந்துணர்வை தந்து அழகான ஆசைகளை பட்டு அதை அவனிடத்திலிருந்து பரக்கத்தாக பெறக்கூடிய தௌஃபீகை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமானவர்களே, நம்முடைய கண்காணிப்பில் நடக்கக்கூடிய சாதிக் பாஷா நகர் மதரசா ஜமாலியா இரண்டாவது வருட ஆண்டு விழா, மதரசா மாணவர்களுடைய பல்சுவை விழா இன்ஷா அல்லாஹ் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை மகரிபு ஆறு முப்பதிலிருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் வரைக்கும் சாதிக் பாஷா நகரில் இருக்கக்கூடிய பிரபலிய மதரசாவாக இருக்கக்கூடிய ராபிதா மதரசாவில் வைத்து நடைபெறுகிறது. இந்த ஜமாலியாவினுடைய நிகழ்வு ராபிதா மதரசாவில் வைத்து நடைபெற இருக்கிறது. அவ்வமயம் தலைமையாக அந்த மதரசாவினுடைய தலைவர் அலி ஜனாப் ஜே முகமது யூசுப் சாஹிப் அவர்கள், இன்னும் வரவேற்புரை மௌலானா எம் அப்துல்லா இர்ஷாதி இமாம் மஸ்ஜிதே நூர் சாதிக் பாஷா நகர், முன்னிலை அங்கு இருக்கக்கூடிய சுற்று வட்டார உலமாக்கள், வாழ்த்துறையும் உலமாக்களை வழங்குகிறார்கள். பேருரை சாதிக் பாஷா நகர் பள்ளியினுடைய மூத்த தலைமை இமாம் மௌலவி எஸ் எம் இமாம் மஹதி காஷிபி அவர்கள் வழங்குகிறார்கள். குரானுடைய கிராத், அரபி கீதம், தமிழ் கீதம், பிள்ளைகளுடைய பல்சுவை நிகழ்வுகளோடு எல்லாரையும் சிந்திக்கவும் சிரிக்கவும் ரொம்ப அழகான முறையில நடத்தப்படக்கூடிய ஒரு பட்டிமன்றம். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் தாயா தந்தையா என்ற அவசியமான ஒரு தலைப்பை எடுத்து பட்டிமன்றம் நடத்தப்படுகிறது. தாயே தந்தையே என்ற அணியை சார்ந்த மாணவர்கள் மாணவிகள் பங்காற்றி பேசும்போது நடுவராக நான் எஸ் முகமது ஷமீம் அஸ்ஹரி நான் நடுவராக இருந்து நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் கடைசியில் இந்த நிகழ்வுக்கு நன்றி உரையாக நமது பள்ளியினுடைய கண்ணியத்திற்குரிய துணை இமாம் மௌலானா மௌலவி மீரான் மன்பை ஹசரத் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இன்னும் அங்கு இருக்கக்கூடிய உலமாக்கள் வந்து பெருசூல புடைசூல கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வில் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் அவசியம் உங்களுடைய நேரத்தை தாருங்கள். அல்லாஹ் அந்த பிள்ளைகளின் மூலமாக நம் வாழ்க்கையின் எல்லா நிகழ்வுகளிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவானாக.